ஒரு நாற்கரத்தில் உள்ள கோணங்களின் விகிதம் 1:2:3:4 எனில் நாற்கரத்தில் உள்ள மிகப்பெரிய கோணம் எது அப்படின்னு கேட்கறாங்க. கண்டுபிடிக்கலாம். ஒரு நாற்கரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நான்கு கோணங்களையும் கூட்டினோம்னா நம்மளுக்கு 360 டிகிரி வரும். சரிங்களா? இப்போ அந்த நாலு கோணமும் என்ன ரேஷியோல இருக்குதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த நாலுத்தையும் கூட்டினோம்னா 360 வரணும். சரிங்களா? ரேஷியோல இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ் சேர்த்துக்கிறீங்க. இப்போ 1x plus அடுத்தது 2x, அப்புறம் 3x plus 4x. என்ன வரும் நம்மளுக்கு? 360 டிகிரி வரும். சரிங்களா? சரி, கூட்டுங்க பார்க்கலாம். 4 3 7 9 10. 10x equal to என்னது? 360. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 360 பெருக்கல் 10 அந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? வகுக்கல பை 10. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடணும். அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? 36. அவங்க என்ன கேட்குறாங்க? உள்ள மிகப்பெரிய கோணம் என்னன்னு கேட்குறாங்க. நாலுத்துல எது பெருசுன்னு கேட்குறாங்க. அதாவது ரேஷியோ நாலுன்றது தான் பெருசா இருக்கும் கண்டிப்பா. அப்போ என்னது? 4x தான் நம்ம எடுத்துருக்கோம். தேர்ஃபோர் 4x தான். அப்போ 4 இன்ட்டு எக்ஸ் பதிலா என்ன அப்ளை பண்ண போறோம்? 36. இப்போ 4 36 பெருக்குங்க, 14, 144 டிகிரி. டி ஆன்சர் தான். சரிங்களா? இதுதான் மிகப்பெரிய கோணம் 144.